நல்ல ஒரு ஃப்ளோல சூப்பரா போயிட்டு இருந்துச்சு, எதுக்கு கட் பண்ண?
ஏய், போஸ்ட்மேன் வந்துக்கிறார் பாரு.
ஐயோ, இந்த ஃபேன்ஸ் தொல்லை வேற தாங்க முடியல. போயா, போய் லெட்டரை வாங்க போ.
யோ, என்ன வேணும்
இவனை கட்டிக்கிட்டு
சார்? மேடத்துக்கு கோர்ட்ல இருந்து ரிஜிஸ்டர் தபால் வந்திருக்கு.
நீயே வச்சுக்கோ, அப்புறம் வந்து அவங்க வாங்கிக்குவாங்க.
அப்படிலாம் வச்சுக்க கூடாது சார், மேடத்துக்கிட்ட தான் கொடுக்கணும்.
யா, கோர்ட்ல இருந்து வந்திருக்குன்றாங்க, பேனா கொடு.
யோ, என்ன பாத்துக்கினேங்கிற? கூட்டின்னு போறியா? ஒரு மணி நேரம் தாங்க மாட்டேன். நீ படிமா, நான் வந்துடுறேன்.
எங்க போற? இங்கேயே நில்லு.
போ.
டைவர்ஸா? யாருக்கு?
எனக்கு நானே குத்துக்கிறேம்மா.
உன்னைய இன்னைக்கு உன்னை நசுக்க போட மாட்டேன், நீ செத்தடா. உனக்கு என்ன தைரியம் தான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணுவேன்? என் அழக பார்த்து எத்தனை பேர் ப்ரொபோஸ் பண்றாங்க தெரியுமா? இங்க பாரு, எங்க அப்பா சின்ன வயசுல நிறைய சொப்பு ஜாமான்லாம் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த மாதிரி ஒரு சொப்பு சாமான் தான் நீ. பொம்மையெல்லாம் பேசக்கூடாது. உனக்கு டிவோர்ஸ் கூட நான் தான் கொடுக்கணும். உனக்கு எந்த லாயர்டா டிவோர்ஸ் அப்ளை பண்ணது? திருப்பதி பிஏபிஎல் பேரரசு பட டைட்டில் எல்லாம் பேரா வச்சுட்டு திரியறான். டேய் திருப்பதி,
என்ன பொழப்பு இது? முக்குள் ரோகத்தை மாதிரி பெரிய வக்கீல் ஆகணும்டா. அப்பதான் மந்திரிங்க அரெஸ்ட் ஆனா நல்லா கறக்கலாம். டேய், வண்டி போக மாட்டேங்குதுடா.
நேத்து நீ கொடுத்த காசுல நைட்டி போட்டு மீதி பெட்ரோல் தானே போட்டேன்.
ஏய், ஃபுல்லா சரக்கு தானே அடிச்ச?
இல்லப்பா, நீ எவ்வளவு ரைட் பண்ணாலும் வண்டி போவாது.
ஏன்?
பின்னாடி பாரு.
டேய், இதுல எவன்டா வக்கீல்? நல்லா இருக்கிற குடும்பத்தை கெடுத்து விடுற வக்கீல் திருப்பதி எவன்டா?
அது இவர்தான் கன்ஃபார்ம்.
நான் இல்ல.
நீ என்ன சுத்தி சுத்தினாலும் இந்த இடத்த விட்டு போவே முடியாதியா. எங்க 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 எஸ்கேப் ஆக பாக்குற? நீ எல்லாம் ஒரு வக்கீலா?
கருப்பு கோட்லாம் போட்டிருக்க வக்கீல் தான்.
அடச்சீ, வாய் மூடு.
ஏமா, கஷ்டப்படுற கணவன்மார்களுக்கு பொண்டாட்டிட்டு இருந்து விடுதலை வாங்கி கொடுக்குறேம்மா.
உயிருக்கு நான் விடுதலை வாங்கி தரேன் பாக்குறியா?
ஆமா, நீ யார் பொண்டாட்டி?
சத்யா பொண்டாட்டியா?
சத்யாவா?
அட்டன் பண்ணாத கூட ஆடு ஆடு.
வண்டிடா வண்டிடா
ஓடிடலாம். எஸ்கேப் ஆயிட்டீங்களா? உங்களை தேடி கண்டுபிடிச்சு என் கூட ஆட வச்சு இடுப்பு உடைக்கிறேன்டா. யாருக்குடா குடுக்குறீங்க டிவோர்ஸ்?
மா கேஸ், மா கேஸ், கேஸ் இருக்கா? மா கேஸ்,
காதல் கேஸ், பங்காளி பகை கேஸ், காம்பவுண்ட் தகராறு கேஸ்.
கேசமா யார பார்த்து கேஸ் மாட்டுவா?
எந்த கேஸ்னாலும் உடனே முடிச்சு தருவோம். மா கேஸ், கேஸ்,
கேஸ், கேஸ்.
யோ திருப்பதி, இதெல்லாம் ஒரு பொழப்பா? தெரு தெருவா கேஸ் கேஸ்னு கூவி வக்கீல் அவமானப்படுத்துற.
அப்படியா? ஒரு ஐநூறு ரூபா கொடு.
அவ்வளவு பெரிய அமௌண்ட்ல என்கிட்ட இல்ல.
அரசியல்வாதி ஓட்டு கேட்கல, ரோடு ரோடா வந்து ஓட்டு பிச்சை எடுக்கல.
ஆமா,
குடிசைக்குள்ள போய் கூழ கும்பிடு போட்டு ஓட்டு வாங்கல, அப்புறம் சிஎம் ஆகல ஆகல.
கொரோனா ஊசி போடுறதுக்கு டாக்டருக்கு தெரு தெருவா வரல.
மொபைல் கோர்ட் மூலியமா தெரு தெருவா ஜட்ஜி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கல.
போலீஸ்காரங்க ஹெல்மெட் கேஸ் பிடிக்கல, நடுத்தெருல நிக்கல. நாங்க தெரு தெருவா சுத்துறோம், என்ன தப்புன்ற?
நல்ல சரக்கு உள்ள பார்ட்டி தப்பா நீங்க.
சரக்கு இல்லாம தான் சுத்திட்டு இருக்கோம்.
கூடவே வா, நீ ஒரு கட்டிங் போடலாம்.
இந்த ஐடியா நமக்கு வராம போச்சு.
கேஸ் அம்மா, கேஸ்.
கேஸ்
காலி பண்ணாத கேஸ், ஆளை காலி பண்ற கேஸ்.
பீஸ் கம்மியமா கேஸ் கொடுமா.
நில்லுங்க நில்லுங்க, லாயர்ஸ் இருக்கு, கேஸ் இருக்கு. என் பேரு சண்முகம். அங்க உட்கார்ந்துருக்கானே அவன் தான் எங்க அப்பன். தொண்ணூறு வயசு ஆகுது. இந்த வயசுலயும் பதாம் பிசை சாப்பிட்டுட்டு கல்லு மாதிரி இருக்கான்.
ஓ thank you.
வில்லங்கமே இல்லாம செத்தாதான் எனக்கு சொத்து வரும். நான் பண்ணா கொலை, நீங்க பண்ணா கேஸு.
ஆ
எவ்வளவு பீஸு?
ஆ
இது வந்து இது
முடிச்சா எவ்வளோ கொடுப்ப?
அஞ்சு
அஞ்சாயிரம்.
அஞ்சாயிரமா?
அடிச்சி
ஐம்பதாயிரம். எப்படி கொலை பண்ண போறீங்க? கத்தியால குத்துவீங்களா? தலகாணியால அமுக்குவீங்களா?
தப்பு தப்பு.
கழுத்தை நெரிச்சு கொல்லுவீங்களா?
ஐயோ,
வேணாம்ப்பா, த்ரீ not two.
பின்ன எப்படி?
அப்படி அப்படி.
ஒப்பன் தூங்கிட்டான், கோதண்டத்தை இன்னும் காணுமே.
இவ்வளவு நேரமா?
ஆயுதம் ரெடி.
வாங்க வாங்க, ஆபரேஷன் ஸ்டார்ட்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சத்தம் போடாம வாங்க. என்ன பண்ண போறீங்க? எப்படி பண்ண போறீங்க?
ம் கொண்டா, இதுதான் ஆயுதம்.
இதை வச்சு என்ன பண்ண போறீங்க?
டன் டடாய் டன் டடாய்.
ஆ,
நிறுத்துங்க.
யாரா நீ?
இவரோட பேரன் நான் தான் பத்த வைப்பேன்.
ஏய், சட்டப்படி நீ தான் கொல்லி வைக்கிற. படி படி, ஒடியாது ஒடியாது.
என்னாச்சு?
சக்சஸ். கொண்ட கொண்ட துட்டு கொண்ட.
ஏந்திரப்பா
செத்துட்டாரு.
உங்க அப்பனை நல்ல பேண்ட் வாத்தியம் அடிச்சாடு போ.
சொத்து எனக்கு கிடைச்சிருச்சு.
ஏமா இந்த மாதிரி வேற ஏதாவது கேஸ் இருந்தா சொல்லி விடு.
போ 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 போ. ஏன் அழுவுற?
நேத்து குடிச்சிட்டு பஸ்ல ஏறினேன், இறங்குடா குடிகார நாயன்ட்டானுங்க.
டாக்டருக்கு படம் பார்க்க போனேன், போதையில் இருக்கிற குடியார நாய வெளியே போனான்டாப்பா.
ரோட்லயும் குடிக்க முடியல, வீட்லயும் குடிக்க முடியல, பார்க்லயும் குடிக்க முடியல.
லஞ்சம் வாங்குவனு கூட லஞ்சம் வாங்குவோர் நாணய முன்னேற்ற சங்கம்ல இருக்குது.
திருப்பதியில மொட்டை அடிக்கிறவனுக்கு கூட சங்கம் இருக்கு, பிச்சைக்காரனுக்கு கூட சங்கம் இருக்கு.
ம்,
ஐயோ, அது மட்டுமா, குவார்டருக்கு இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறானுங்க.
அஞ்சு ரூபாய் தண்ணி பாட்டில் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறானுங்க.
அதுக்கு ஜிஎஸ்டி வேற போடுறோம்.
ரெண்டு ரூபாய் பருப்பு பாக்கெட்டை பத்து ரூபாய்க்கு விற்கிறானுங்க.
நம்ம பணத்தெல்லாம் கொள்ளாடிக்கிறாங்க. இதை தட்டி கேட்க ஒரு சங்கம் வேணும்.
மது பிரியர்கள் சங்கம்.
நீதான் தலைவன்.
நீதான் தலைவன்.
இதுக்கு நான் ஒத்து வருவேனா?
மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீ தான் கொந்தளிக்கிற, நீ தான் போராடுற, நீ தான் ஜெயிலுக்கு போற.
ஏ இங்க
சங்க தலைவர் வாழ்க. என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டா.
நான் ஒன்றும் பண்ணலையே, எப்படி வந்தா?
பிரியாணி சலிச்சு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டா போல இருக்கு.
நான் வரும்போதே கேட்டுட்டே வந்தேன். இத யாராவது கேட்டுட்டு சங்கத்தை ஆரம்பிச்சிட போறாங்க. நீங்க உடனே ஆரம்பிச்சிருங்க. இதுல நான் ஆயுள் கால உறுப்பினர்.
சங்க தலைவர்,
சங்க தலைவர் வாழ்க.
சங்கம் ஆரம்பிக்க சொன்னா என்ன பண்ற?
ஜெயிச்சிருவேன்.
டேய், என்ன ஜெயிச்சிருவேன்?
ஜங்கிலி ரம்மி ஆடுறேன்.
சங்கம் ஆரம்பிக்கிற வேலை பாருனா ஜங்கிலி ரம்மி ஆடி தமிழ்நாட்டில் இத்தனை பேர் செத்தது பத்தாதா? இருக்கிற காசெல்லாம் தோத்துட்டு நீ தூக்கில தொங்க போறியா? ஒரு நல்ல கம்ப்யூட்டர் இன்ஜினியர் வச்சு சங்கம் ஆரம்பிக்க.
அதுக்கு சுந்தர் பிச்சை தான் கூப்பிடணும். நீ எங்க போறா?
சுந்தர் பிச்சை எட்டுன்னு வந்த.
அவர் அமெரிக்கால இருக்காரு, அமெரிக்கால இருக்காரு.
சொல்லவே இல்ல.
அப்பா, இவ்ளோ நேரம் ஆபீஸ்ல என்ன பண்ற? குடி குடின்னு குடிச்சிட்டு இருக்க. வீட்ல என்ன நடக்குது தெரியுமா?
என்னடா?
வீட்ல சாப்பாடே இல்லப்பா.
சாப்பிட ஒண்ணுமே இல்லையா? இந்தா இத போய் அம்மாட்ட கொடு, சமைச்சு சாப்பிடுங்க. டேய், இன்னைக்கு சங்கத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் இங்க இருந்து போறோம்.
கரெக்ட்.
சங்கமா?
சங்கமா?
என்ன சங்கம்?
ஆமாடா மவனே, மது பிரியர்கள் சங்கம்.
சீ.
இல்லடா, மது பிரியர்கள் சங்கம் எங்களை மாதிரி குடியாரர்களை காப்பாத்துறதுக்கு காசு நிறைய வரும், நம்மெல்லாம் நல்லா இருக்கலாம்.
அப்ப எங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபா தாங்க.
சரி, அப்போ ஒரு ஐநூறு ரூபா கொடு, நான் சங்கத்தை ரிஜிஸ்டர் பண்ணி தரேன்.
உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
ஆ,
என் மாவன் உன்னை பெத்ததுக்கு இன்னைக்கு தாண்டா பலன். எப்படி ஆரம்பிப்பீங்க?
உன் போனை கொடு.
ஆ ஓபன் ஆகுதா? ஓபன் ஆகுது பாரு.
சங்கம் பேரு
மது பிரியர்கள் சங்கம்.
ஓகே. தலைவர் பேரு?
தலைவர் நான் தாண்டா.
அப்படின்னு ஒரு பேர் இருக்கு.
கொப்பண்டா.
நான் கேட்கல, போன் தான் கேக்குது.
திருப்பதி ராஜன்.
மொபைல் நம்பர் கேக்குது பாரு, போடு. ஆ ஓடிபி கேக்குது பாரு, நைன் எயிட் ஃபோர் டூ குடு.
உன் சங்கம் ரெடி. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஆக்டிவேட் ஆயிடும்.
மது பிரியர்கள் சங்கம் இனி இந்த தமிழ்நாட்டை ஆட்டி படைக்கும்.
நான் பாக்கியம் எப்படி?
ஆ ஏதோ நல்லா இருக்கிறேன்பா.
இன்னையோட கடைக்கு வருது லாஸ்ட்.
உக்கார் உக்கார்.
நாளையிலேருந்து பாரின் சரக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே
அப்பா நீங்களும் உட்காருங்கப்பா.
பசங்களுக்கு சாப்பிட சப்பாத்தி கொடு.
பாக்கியம். பாக்கியம் எல்லாம் கொடுத்துற ஒரு சமோசா கூட.
இந்த
இவன் ஒருத்தன் நீ சாப்பிட்றா, நேரங்காலம் தெரியாமல் ஃபோன் அடிக்கிறான். ஹலோ,
யோ, எங்க இருக்க?
நான் தான் உனக்கு டைவர்ஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்ல.
யோ, நீ டைவர்ஸே வாங்கி கொடுத்தாலும் என் பொண்டாட்டி டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன்ட்டா. எப்படியும் நான் கொடுத்த காசை நீ திருப்பி தர மாட்டேன்.
யாரு கடைக்காரனா?
என்ன பண்ணுறது?
அதனால பேசாம அவளை போட்டு தள்ளிடு, வேற வழியே இல்ல.
டேய், நான் சிவில் லாயரியா, கிரிமினல் லாயர் இல்லை.
யோ, எனக்கு தெரியும் அவனை பத்தி ஃபுல் டீட்டெயில் விசாரிச்சுட்டா உங்ககிட்ட வந்துக்கிறேன். தாம்பத்துல ஒரு கிழவனை போட்டு தள்ளிட்டு தானே சுத்தி நிற்கிறேன்.
ஆ
பேசாம நான் சொல்றதை செய். என் பொண்டாட்டியை போட்டு தள்ளு, இல்ல நான் போலீஸுக்கு போயிடுவேன்.
டேய் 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 வாணாம் வாணாம், இரு, வாரோம் வாரோம் வாரோம்.
போகாத போகாத.
சீக்கிரம் வா.
டேய் இந்தர்ரா, இவன் மட்டை ஆகிட்டான்.
ஆ
வாயோட சேர்த்து நாய் கவிட போகுதுடா.
ராவன்ராஜ்,
அப்பா.
உன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிரு.
ஆ சரிப்பா.
திருப்பதி, அது கிழம் அதிர்ச்சியில போயிடுச்சு.
ம்
இந்த குண்டு என்ன ஆகும்னு தெரியலையே.
மெதுவா மெதுவா வா, மெதுவா வா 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 வா
சாம போ,
பணத்துக்காக வக்கீலா இருந்த நாம பஃபுன்னு ஆயிட்டோம்.
வா. நைஸா திறக்கிறேன் கதவை. போயா போயா உள்ள போயா,
ரொம்ப வேணாம், அவரே பேச.
ஏ இருட, அவசரப்படாதடா.
போய் கொலை பண்ணு போயா.
இதுக்கெல்லாம் ஒரு பாம் பத்துமான்னு தெரியலையே.
வை வை, கீழே வை.
யோ போய் பாரியா.
இரியா பாக்குறேன், ஏன் வெடிக்கல? அடச்சி, இந்த பாமே பாம் போட்டு ஆப் பண்ணிச்சியா? நம்ம பாம்புல இவ சாவ பார்த்தா இவ பாம்புல நம்ம செத்து.
யாரா நீங்க?
நாங்க ஜெமினி சர்க்கஸ் பஃபூன்னு மிட் நைட் லைவ்ல குஷிப்படுத்த வந்திருக்கோம்.
அதுக்கு அவன் புடிச்சிருக்காயா? வாயா, நம்ம ஓடிடுவோம்.
ஐயோ ஐயோ
வாயா வாயா
ரீல்ஸ் போட்டோம், வீடியோ வைரல் ஆயிடும்.
ஐயோ, மாட்டினா நம்ம செத்தோம்டா.
வாயா, இல்லைன்னா நசுக்கி செத்துருவோம். வா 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 வா.